இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 896வது பட்டை பட்டை. சில பேர் என் மகன் பட்டையை கிளப்பி விட்டான்னு சொல்லுவார்கள். படிப்பிலே அல்லது விளையாட்டு போட்டிகளில் நன்றாக பாஸ் பண்ணிவிட்டால் அல்லது அதிக புள்ளிகளை எடுத்து விட்டால் அல்லது முதலாவது இடத்துக்கு பெற்றுவிட்டால் இப்படி சொல்லுவார்கள், பட்டையை கிளப்பு. அதே போல் பட்டை பட்டை, நாங்கள் மரப்பட்டைகளை ஆதி காலத்தில் ஆடையாக அணிந்தார்கள் மரப்பட்டைகளை. அதே போல் முருக்கம்பட்டை, வேப்பம்பட்டை, அப்படி பலவிதமான ஏன் கருவாப்பட்டை, இவற்றை எல்லாத்தையும் நாங்கள் சமையலுக்காகவும் பயன்படுத்துகிறோம். எமது உடம்பில் உபாதைகள் ஏற்படும் போது அதனை நிவர்த்தி செய்வதற்காக அதனை அவித்து குடிப்பது, அதே போல் உடம்பில் பூசுவது, இவற்றையெல்லாம் செய்வது பட்டை பட்டை. மரத்தோலை வாழைப்பட்டை என்று சொல்லி ஒன்று இருக்குது. எனக்கு அது என்னவென்று தெரியாது. மரவுரி, மரத்தோல், தெனங்கை, மற்ற தகடு, இவற்றையெல்லாம் பட்டை என்று சொல்லுவார்கள். கூடுதலாக மரங்களில் வார பட்டைகள், பனையில் வார வெளிப்பட்டையெல்லாம் நாங்கள் அதை சீவினால் அடுப்புக்கு எரிப்பதற்கு பாய்ப்போம். தென்னை மரங்களில் இருக்கும் பட்டைகளை எல்லாம் தடித்த பட்டைகளாக இருக்கும். அவையெல்லாம் எரிப்பதற்கு சிறப்பாக காய்ந்து விட்டால் எரிவது சுலபமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.